ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் கோழிக்கால் சூப்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போமா? இப்போது நம்ம கோழிக்கால் வாங்கிட்டு வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிட்டு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு ரெண்டு வே வேக்காடு வைக்கணும். ரெண்டு விசிலோ இல்லைனா வைங்க. வச்சு வச்சோன்னே ரொம்பலாம் வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு வச்சா போதும். இப்போ வச்சோடனே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அதை தோல் இருக்குது இல்லையா, அதெல்லாம் பிச்சு பிச்சு கொஞ்சம் எடுத்துடணும் அதெல்லாம். ஓகேங்களா? அதை எடுத்துட்டு அப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அந்த நகை நகை இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கட் பண்ணணும். ஏன்னா அதில் ரொம்ப இது இருக்கும், பாய்சன் இருக்கும். அதனால் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணிவிட்டு இது இது மாதிரி க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுக்கோங்க. இது மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா சளி இருக்கும் குழந்தைங்களுக்கும் சரி, இது மாதிரி இருந்தால் இது மாதிரி வச்சு கொடுங்க. கால் நல்லா அது மாதிரி இதெல்லாம் எங்கள் அம்மாங்களாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த காலத்துலலாம் செஞ்சு தரது இல்லை. அதனால தான் சொல்கிறேன், இப்போ வச்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சூப் வைக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி, பூண்டு, இஞ்சி. ஓகேங்களா? இப்போ நம்ம மிளகு ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நம்ம மிக்சியில் அரைச்சிருவோம். ஓகேங்களா? இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். நான் அரைச்சி என்ன பண்ணுறேன்னா, நம்ம போது ஏதாவது நம்ம எண்ணெயிலே வதக்கிட்டு கூட நம்ம இது வைக்கலாம். ஆனால் பிள்ளைங்க சாப்பிடாதுங்க. அதனால தான் சொல்கிறேன், நம்ம இது மாதிரி அரைச்சிட்டு நம்ம சூப்பு வைக்கும் போது தண்ணியோட தண்ணியாக குடிச்சிருவாங்க, சளியும் போகணும் மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். மிக்சியில் போட்டுக்குங்க. இஞ்சி ஒரு துண்டு எடுங்க. இஞ்சி பெரியவங்களுக்காக இருந்தால் கொஞ்சம் அதிகமாகவே எடுங்க. ஓகேங்களா? இப்போ அரைச்சாச்சு அது. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சது காலை இப்போ குக்கரில் போட்டுருங்க. நீங்கள் எவ்வளோ அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா அரைச்சிக்கோங்க. இது மாதிரி திப்பி திப்பியாக தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா அது ஒரு இது டே குடிக்கும் போது டேஸ்ட்டே இருக்காது. பார்த்துங்க, இப்படி தான் இருக்கணும், ஒன்று பாதியமாக இருக்கணும். எல்லாத்தையும் மிக்ஸி மிக்சியில் போய் இது குக்கரில் போட்டுக்குங்க. குக்கரில் போட்டு கொஞ்சம் தண்ணியை நல்லா இது பண்ணி விட்டுட்டு எவ்வளோ அளவு உங்களுக்கு சூப் வேணுமோ அந்த அளவு தண்ணி நீங்கள் ஊற்றிக்கோங்க. எனக்கு நாங்கள் மூணு பேர் இருக்கிறனால நாங்கள் கொஞ்சமாக தான் நாங்கள் தண்ணி ஊற்றணும். நீங்கள் வேணும்னா நிறைய தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. வேணும்னா கரம் மசாலா உங்களுக்கு வேணும்னா கறி மசாலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வேண்டாம் அப்படின்னா வேண்டாம், போடாதீங்க. இது ஆப்ஷன் தான், நீங்கள் வேணும்னா போட்டுக்குங்க.
ஓகேவா? அவ்வளோதான். அளவான உப்பு போட்டுக்குங்க. ரொம்ப உப்பு போடாதீங்க, கரெக்டாக போடுங்க. மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்குங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லைனால நான் கருவேப்பிலை மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போது தண்ணி எவ்வளோ அளவு வேணுமோ அவ்வளோ தண்ணியை ஊற்றிக்குங்க. இப்போ விசில் வச்சாச்சு, பார்ப்போம். சூப்பராக இருக்கா? இதில் என்ன இதுன்னா நான் எண்ணெயே ஊற்றலை. இப்போ எப்படி வந்தது எண்ணெய்? அதனால தான் நான் எண்ணெய் ஊற்றாமல் நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? குழந்தைங்களுக்கும் கொடுங்க, சூடாக சூப்பராக இருக்குதுன்னு நல்லா குடிப்பாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.